அழகான நாழிகைதான், குடில் கூட மாளிகைதான். சேனை பாடிடுதே, மகிழ்ந்தாடிடுதே, மண்ணில் இயேசு பாலகன்தான். சேனை பாடிடுதே, மகிழ்ந்தாடிடுதே, மண்ணில் இயேசு பாலகன்தான். அழகான நாழிகைதான். வீசும் காற்றில் கனிகள் விழும், புல்லின் மீது பனிகள் விழும். வீசும் காற்றில் கனிகள் விழும், புல்லின் மீது பனிகள் விழும். பாலன் காதில் இசைகள் விழும், பாலன் காதில் இசைகள் விழும். தூதர் பாட்டில் துதிகள் எழும், தூதர் பாட்டில் துதிகள் எழும். இது நல்ல ராத்திரி, விண்மீன் மின்னும் ராத்திரி, இனிதான வண்ண ராத்திரி. இது நல்ல ராத்திரி, விண்மீன் மின்னும் ராத்திரி, இனிதான வண்ண ராத்திரி. அழகான நாழிகைதான். வெள்ளை பூக்கள் சிரிக்கிறதே, வெண்புறாக்கள் பறக்கிறதே. வெள்ளை பூக்கள் சிரிக்கிறதே, வெண்புறாக்கள் பறக்கிறதே. மண்ணில் தோன்றும் சமாதானமே, மண்ணில் தோன்றும் சமாதானமே, மாந்தர் மீது பிரியம்தானே, மாந்தர் மீது பிரியம்தானே. இது நல்ல ராத்திரி, விண்மீன் மின்னும் ராத்திரி, இனிதான வண்ண ராத்திரி. இது நல்ல ராத்திரி, விண்மீன் மின்னும் ராத்திரி, இனிதான வண்ண ராத்திரி. அழகான நாழிகைதான்.
ஜெபம்.
சர்வ வல்லமையும் மிகுந்த கிருபையும் மாறாத அன்பும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல மாலை நேரத்திற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்கிரிப்சர் யூனியன் ஊழியத்தின் சார்பில் இந்த இல்லத்தின் மத்தியில கடந்து வந்து வாழ்த்து பாடல் பாடி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த, அன்பு குடும்பத்தின் மக்களுக்காக ஒரு மனதோடு ஜெபிக்க, தேவன் அருளின எல்லா விதமான இரக்கங்களுக்காய் கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த இல்லத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இதுவரைக்கும் சுகபத்திரமாய் பாதுகாத்து பராமரித்து அற்புதமாய் நீர் நடத்தி வந்தீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பு அண்ணனுக்காக, ஆண்டவர் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் கர்த்தரை தரம் தரமாய் பெயர் பெயராய் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. ஆண்டவரை சோதனை செய்கிறதான பணிகளை கர்த்தர் ஆசீர்வதியும், வருமான நன்மைகளை கர்த்தர் தாரும், பிள்ளைகளுடைய படிப்பு எதிர்காலங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாய், தாய் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிற பிள்ளைகளாய் ஆண்டவரே, அதே போல ஆண்டவரே ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே மகிமை சேர்க்கிற பிள்ளைகளாக காணப்பட ஆண்டவர் இரக்கம் பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதுவரைக்கும் இந்த ஆண்டில் ஒவ்வொரு தினங்களிலும் கூட இருந்து நடத்தின தேவன் எஞ்சியுள்ள நாட்களையும் ஆசீர்வதித்துக் கொடுங்க. பண்டிகை காலத்துக்குரிய சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியையும் நிறைவாக அந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கர்த்தர் தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, புதிய வருஷத்தை ஆசீர்வதிப்பீராக. வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி ஆண்டவரை ஆசீர்வதிக்கிற தெய்வம் அல்லவா? அப்படியே நன்மையினாலும் கிருபையினாலும் சமாதானத்தினாலும் ஆண்டவரே விதவிதமான வரங்களினாலும் கர்த்தர் அன்பு பிள்ளைகளை நிறைத்து ஆசீர்வதித்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். நாங்கள் எல்லாரும் இணைந்து ஒரு மனதோடு அன்பு பிள்ளைகளை மனப்பூர்வமாக வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.